அது அந்த தைரியமும் அந்த ஸ்வீட்னஸும் கலந்து இன்னைக்கு சித்தார்த்தா வந்து இருக்காங்க அப்படின்றது தான் நான் சொல்ல முடியும். சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா 5 எல்லாமே பாட்டு பாடுவாங்க. சின்ன வயசுலேருந்து எங்கள் கூட தான் டான்ஸ் கிளாஸில் 4 வயசுலேருந்து எங்கள் கூட தான் ஆடிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து பாட்டு எங்கள் அம்மா கிட்ட தான் கற்றுக்கிட்டாங்க. பாட்டு, டான்ஸு, காலையில் ஸ்கூல் முடிச்சு வந்த உடனே பாட்டு, அதுக்கப்புறம் டான்ஸு, அதுக்கப்புறம் ஆக்டிங், அதுக்கப்புறம் ஸ்டண்ட் கிளாஸ், இந்த மாதிரி ஜிம்னாஸ்டிக் கிளாஸ் எங்கெங்கேயோ போவாங்க. ஸோ அத்தனை ட்ரம் கிளாஸ்க்கும் போவாங்க. அது அத்தனை டேலண்ட்டும் இந்த குழந்தைகிட்ட நான் பார்க்குறேன் அப்படின்றது நான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு நான் சத்யா அவங்கள பார்க்கும்போது ஒரு எவ்வளோ ஸ்வீட்டான ஒரு லேடி அப்படின்றது வந்து ஃபஸ்ட்டு எனக்கு மனசில் பட்டுச்சு. ஏன்னா அவ்வளோ பாசமாக என் கூட வந்து பழகுனாங்க, இயல்பாக இருந்தாங்க. அவ்வளோ பெரிய ஃபேமிலியிலேருந்து வந்தால் கூட அவ்வளோ இயல்பாக இருந்தாங்க, ரொம்ப சிம்பிளாக என் கூட பழகுனாங்க. அதுலேருந்தே எனக்கு வந்து அவங்களோட பேசுகிறதுக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. எனக்கு அப்போது ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் அண்ணா கரிகாலன் அண்ணா பார்க்கும்போது அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கம்பீரமான ஒரு பர்சனை நான் பார்த்தேன். அவரை பார்த்த உடனே ஒரு தைரியம் அப்படின்னு அந்த மாதிரி இருந்தார். அது அந்த தைரியமும் அந்த ஸ்வீட்னஸும் கலந்து இன்னைக்கு சித்தார்த்தா வந்து இருக்காங்க அப்படின்றது தான் நான் சொல்ல முடியும். அதே மாதிரி சித்தார்த்தா அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தேன். இப்போ மட்டும் இல்லை, அவங்க அம்மா வந்து எவ்வளோ ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு எவ்வளோ அவங்கள வந்து அவங்களோட டேலண்ட்டை வளர்க்கணும் அப்படின்றது வந்து நான் ஒரு ஒரு தடவையும் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சு காமிச்சிட்டே இருப்பாங்க. நானும் வந்து அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பேரண்ட்ஸ் வந்து ஒரு குழந்தை மேலே போட்டு அந்த எஃபர்ட்டு போட்டு எப்படி வளர்க்குறாங்கன்றதுலேயே தெரியும். ரொம்ப அந்த அளவுக்கு அதுவும் அந்த குழந்தைக்கு அவ்வளோ ஆர்வம் இருக்குது அப்படின்றது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த மேடையில் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா எனக்கு சித்தார்த்தை பார்த்த உடனே சின்ன வயசுலேருந்து நானும் கீர்த்தியும் எங்கள் ரெண்டு பேருக்குமே தெரிஞ்ச ஒரு ஆக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்பு. சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா 5 எல்லாமே பாட்டு பாடுவாங்க. சின்ன வயசுலேருந்து எங்கள் கூட தான் டான்ஸ் கிளாஸில் 4 வயசுலேருந்து எங்கள் கூட தான் ஆடிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து பாட்டு எங்கள் அம்மா கிட்ட தான் கற்றுக்கிட்டாங்க. பாட்டு, டான்ஸு, காலையில் ஸ்கூல் முடிச்சு வந்த உடனே பாட்டு, அதுக்கப்புறம் டான்ஸு, அதுக்கப்புறம் ஆக்டிங், அதுக்கப்புறம் ஸ்டண்ட் கிளாஸ், இந்த மாதிரி ஜிம்னாஸ்டிக் கிளாஸ் எங்கெங்கேயோ போவாங்க. ஸோ அத்தனை ட்ரம் கிளாஸ்க்கும் போவாங்க. அது அத்தனை டேலண்ட்டும் இந்த குழந்தைகிட்ட நான் பார்க்குறேன் அப்படின்றது நான் சொல்லுவேன். அதே மாதிரி அவர் மட்டும் இல்லை, இன்னைக்கு கமல் சார் எடுத்துக்கோங்க. கமல் சாரும் எல்லா விதத்துலேயுமே வந்து அவர் ரொம்ப டேலண்டட். ஆக்டிங்லேயா இருக்கட்டும், சிங்கிங்லேயா இருக்கட்டும், டான்ஸ்லேயா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே டேலண்டட். அதுக்கு அந்த வரிசையில் பார்க்கும்போது தனுஷ், அப்புறம் பிரசாந்த், அந்த மாதிரி பார்க்கும்போது இன்னைக்கு சித்தார்த் மேல கிட்ட நான் அந்த ஆர்வத்தை பார்க்குறேன். அது கற்றுக் கொடுக்கறதுக்கு வந்து இத்தனை மாஸ்டர்ஸ் இருந்தாலுமே பேரண்ட்ஸ் அது வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து கொண்டு போகிறாங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து அந்த பெருமை வந்து கரிகாலன் அண்ணாக்கும் சத்யா அவங்களுக்கும் தான் நான் சொல்லுவேன் நான். ஸோ உங்களோட ஒரு அன்பான ஒரு குணம் வந்து கண்டிப்பாக அந்த குழந்தைக்கும் இருக்குது. அவங்களுக்கு டேலண்ட் கண்டிப்பாக வளருவாங்க, சூப்பர் ஹிட் ஆவாங்க. இதே மேடையில் தான் நானும் கீர்த்தியும் 5 வயசுல கீர்த்தி ஏறினா இதே மேடையில், இந்த மேடையில் ஏறினவங்க எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல். ஃபஸ்ட்டு ஐஸ்வர்யா ராய் வந்து ஏறினாங்க, இங்கே பெரிய ஹீரோயின் ஆயிட்டாங்க. கீர்த்தி வந்து இங்கே நானும் கீர்த்தியும் சேர்ந்து சிக்கு Filmfare awards அவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் அது, ஒரு பெரிய அவார்ட் ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷனில் வந்து நாங்கள் 2 பேரும் ஆடி இருக்கோம். அவளுக்கு 5 வயசு, எனக்கு வந்து ஒரு 7-8 வயசு இருக்கும். அந்த டைம்லேயே நாங்கள் இந்த ஸ்டேஜில் ஆடி இருக்கோம். கண்டிப்பாக இந்த ஸ்டேஜை தொட்டவங்க யாருமே வந்து ஜெயிக்காம போனதே கிடையாது அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். அந்த வகையில் ஆண்டவன் கண்டிப்பாக சித்தார்த்துக்கு வந்து நல்ல ஆசீர்வாதமும் எல்லா திறமையும் கொடுப்பாங்க அப்படின்றது நம்புகிறேன்.